Hello friends, Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. ஈஸ்வரியும் சித்ராவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதுவும் இல்லாமல் சாவித்திரியும் தாமரையும் ரெண்டு பேரும் இவங்க விரிச்ச வலையில் விழுந்துட்டாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருந்தாலையும் இங்கே நாளைக்கு கல்யாணம் வேறு இருக்குது, அவங்க இதில் என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் சாவித்திரியும் தாமரையும் உள்ளே உட்காந்துக்கிட்டு இங்கே ராஜாங்கம் வந்து 100 பவுனு தங்க நகையும் இங்கே 2 லட்ச ரூபாயில் புடவையிலுமே இங்கே தாமரைக்கு கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து இங்கே தாமரை ரொம்பவே சந்தோஷமாகவும் காமேஷ் பிச்சை கிட்ட சொல்லியிருப்பாங்க. காமேஷ் பிச்சை, நான் உனக்காக 1000 பவுன் சொல்லியிருக்கேன், ஆனால் ஜஸ்ட் இந்த ஒரு 100 பவுனுக்காக நீ என்கிட்ட சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்லேருந்து கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே தாமரையுமே ரொம்பவே கஷ்டமாகவும் காமேஷ் பிச்சையை நான் இது மாதிரிலாம் அசிங்கப்படுத்திக்க கூடாது, அவர் 1000 பவுன் எங்கே இருக்குது, 100 பவுன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரையும் சாவித்திரி கிட்ட சொல்கிறாங்க. சாவித்திரியும் ஆமாம் தாமரை, இந்த 100 பவுனெல்லாம் ஜஸ்ட் அவங்க காலில் செருப்பாக போட்டுட்ருப்பாங்க, நாம் தான் இந்த 100 பவுனை நல்லா நம்ம இதை வச்சுட்டு இருந்தால் கோடீஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதெல்லாம் உண்மை இல்லை. நீ காமேஷ் பிச்சை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டுனா நீ கோடீஸ்வரியாக வாழலாம். அது இல்லாமல் போட்டுக்கிற செப்பட்டில் இருந்து தலைக்கு போட்டுக்கிற கிளிப்பு வரையுமே எல்லாமே பார்த்தீங்கன்னா தங்கத்திலே போட்டுட்ருப்ப. இதை நினைக்கிற போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி தாமரை கிட்ட சொல்கிறாங்க. தாமரையும் இமேஜினில் காமேஷ் பிச்சையை கல்யாணம் பண்ணால் நம்ம எப்படி எப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இமேஜின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இங்கே ராஜாங்கமும் அங்கே கல்யாண ஏற்பாடு நிறைய இருக்குது. ஏன்னா கல்யாணமும் கிட்ட வச்சுட்டோம், அந்த ஏற்பாடெல்லாம் நிறைய இருக்கிறதுனால இங்கே நம்ம இந்த வேலையை பிரித்து பண்ணாதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் சேதுவை கூப்பிட்டு, சேது இங்கே கல்யாண வேலை நிறைய இருக்குப்பா, அதுவும் இல்லாமல் இங்கே பூசாரியெல்லாம் வேற நம்ம சொல்லணும், நான் அந்த பூசாரி வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ அந்த கல்யாண ஏற்பாடு மட்டும் சிறப்பாக முடிச்சு கொடுத்துருப்பா, எனக்கு ரொம்பவே உடம்பு முடியாமல் இருக்குது, அதுவும் இல்லாமல் வேறு இந்த கட்சி மீட்டிங்கு பிரச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தலைவலியாக இருக்குது, இதெல்லாம் பார்த்து முன்னாடி நின்று நடத்திக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. இதை கேட்ட சேதுவும் சரிங்கப்பா, இது எல்லா வேலையுமே முடிச்சு கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுவும் இல்லாமல் தமிழுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. தமிழ் காலேஜ் போய் அங்கே காலேஜில் இருந்தாலுமே இங்கே சேதுவும் தமிழை பார்க்கறதுக்காக அங்கே போய் ஜூஸ் கொடுக்குறது என்ன, தமிழை பார்த்துக்கிறது என்ன, அதெல்லாம் நினைக்கிற போது இங்கே தமிழ் செல்விக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்தாலுமே இது கடைசி வரைக்கும் நீடிக்குமா அப்படின்ற மாதிரி தான் இங்கே தமிழ் செல்வியுமே யோசிக்கிட்டு இருக்காங்க. இது யோசிக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அடிக்கடிக்கு எங்கள் கனவுல அந்த மாதிரி ஒரு கனவு வரவே கூடாது, இந்த வீட்டை விட்டு துரத்துற ஒரு விஷயம் நடந்துட வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே தமிழ் செல்வியுமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் தமிழ் செல்வியும் சேதுவும் இங்கே இங்கே தாமரைக்கிட்டேயுமே போய் அங்கே வாழ்த்தையுமே சொல்லியிருப்பாங்க. இந்த கல்யாண லைஃப்பை நீ ஏற்றுக்கிட்டோம், அதே மாதிரி அவங்க வசதி இல்லைன்னா கூட பரவாயில்ல, அதே மாதிரி உனக்கு வசதியான மாப்பிள்ளையாக நான் மாற்றி கொடுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு, நீ அவங்கள சந்தோஷமாக கட்டிக்கலாம், அதே மாதிரி நீ அங்கே போய் நல்லா கண்கலங்காமல் சந்தோஷமாக இருக்கலாம், நீ அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன்னா நீ நல்லா சந்தோஷமாக இருப்ப, நீ இந்த வீட்டிலே எத்தனை நாளைக்கு இருந்துருவ, உனக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கல்யாணம் ஆகிடுச்சுன்னா அதெல்லாம் சரியாயிடும், நீ அதெல்லாம் எதுவுமே நினச்சிக்கிட்டு இருக்காத, இதை சொல்லிட்டு போகலாம் தான் நான் வந்தேன். ஏன்னா இங்கே தமிழ்ச்செல்வியை எடுத்துக்கோங்க. இந்த கல்யாணம் இது விருப்பம் இல்லாத கூட நடந்திருக்கலாம். அது இந்த வீட்டில் யாருமே தமிழ்ச்செல்விக்கு பிடிக்காது. ஆனால் இப்போ எல்லாமே சகிச்சுக்கிட்டு இப்போ தமிழ்ச்செல்வி நல்லா சந்தோஷமாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வியை பார்த்து நீ கற்றுக்கோ. அதே மாதிரி இந்த கல்யாணத்தில் நான் வேறு என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அதே மாதிரி நீ அங்கே சந்தோஷமாக இருக்க வேண்டிய வேலையெல்லாம் நான் பார்த்துட்றேன். அதெல்லாம் நீ எதுக்குமே பார்த்தீங்கன்னா கவலைப்படாத. அப்பாவுமே உனக்காக அதுக்கான ஏற்பாடையுமே பார்த்துக்கிட்டு இருக்காரு. நீ எதுக்குமே கவலைப்படாமல் இந்த கல்யாணத்தை நல்லபடியாக பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுவும் இல்லாமல் தமிழ்ச்செல்வியும் எங்கே நீங்கள் தாமரைக்கிட்ட சொன்னீங்கல்ல, அது உண்மையா? நான் உங்களுக்கு உண்மையாக இருக்கனா? நான் அவ்வளோ கோவப்படுறது இல்லையா? நான் நிறைய கோவப்பட்டுட்டேனே, உங்களை நான் ரொம்ப நாளாக பிரிஞ்சிருந்துட்டேன். உங்கள் மேலே கோவம் வந்து நான் உங்களை ரொம்பவே காயப்படுத்திட்டேன். அதெல்லாம் நீங்கள் மனசில் வைக்காமல் நீங்கள் மற்றவங்களுக்கு என்ன ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கு இது நினைக்கிறது போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க. தமிழ்ச்செல்வி சொன்னதை கேட்டதும் சேதுக்கு ரொம்பவே சந்தோஷம். தமிழ் என்ன தமிழ் இது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க, உன்னை மாதிரி யாருமே பொறுமையாக இருக்க மாட்டாங்க. நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்படுற மாதிரி மனசில் கஷ்டப்படுற மாதிரி ஒரு விஷயத்த பேசியிருந்தாலுமே அதை மறைச்சிட்டு நீ என் கூட சந்தோஷமாக வாழறியா, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை தமிழ். நீ அதெல்லாம் எதுவுமே எனக்கு போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத. நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே தமிழும் ஆ சாப்பிட்டேங்க, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சாவித்ரியும் தாமரையும் ரெண்டு பேரும் ரூமில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. காமேஷ் பிச்சையுமே கால் பண்ணுறாங்க. என்ன தாமரை, நான் சொன்னதெல்லாம் எல்லாமே ஓகே தானே? நான் சொன்ன மாதிரி நீ வீட்டை விட்டு வெளியே வந்துருவில்ல? நீ வீட்டை விட்டு வெளியே வந்ததும் என்னோட காட்ஸ் எல்லாம் வந்து உன்னை கூட்டிகிட்டு போவாங்க. அதே மாதிரி உன்னை யாருன்னா துரத்தி ரூமில் அடைச்சி வைக்கணும்னு நினச்சாங்கன்னா எங்கள் காட்ஸுக்கு கிட்ட இருக்கிற கன்று வந்து தான் பேசும். ஏன்னா எங்கள் காட்ஸ் யாருக்கிட்டையுமே பேச மாட்டாங்க, கன்று பேசி தான் பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காமேஷ் பச்சியும் தாமரைக்கிட்ட சொல்கிறாங்க. தாமரையும் பிச்சை பிச்சை நீ அது மாதிரிலாம் யாருமே எதுவுமே பண்ணாதீங்க, நானே இந்த வீட்டை விட்டு வந்துடுறேன். அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி நான் வீட்டை விட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். நீங்கள் அது மாதிரிலாம் பண்ணி வச்சிடாதீங்க. இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா அங்கே ராஜாங்கத்துக்கு எல்லா விஷயமும் தெரிய வந்துடும். நான் யாருக்குமே சொல்லாமல் நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்தே ஆகணும். அதே மாதிரி இந்த வீட்டில் வச்சுருக்க கல்யாணம் எனக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது. அதே மாதிரி அவங்க வீட்டில் எங்கள் மாமா சொன்னாங்க அப்படின்றதுனால தான் தலையாட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பமே கிடையாது. அதே மாதிரி அவங்க ரொம்ப பெரிய மினிஸ்டர் வேறு, உங்களை எங்களையும் ரெண்டு பேரையும் பிரிச்சிருவாங்களான்னு சொல்லிட்டு தான் எனக்கு பயமாக தவிர வேறு எந்த ஒரு பயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரை சொல்லிடுறாங்க. தாமரை சொன்னதை கேட்டதும் காமேஷ் பச்சியும் தாமரை லோட்டஸ் நீ எதுக்குமே கவலைப்படாத, உன்னை பத்திரமா உனக்கு எதுவும் ஆகாத மாதிரி நான் உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு கோயிலே வச்சு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இங்கே காமேஷ் பச்சை. இதை கேட்ட தாமரையும் என்ன காமேஷ் நீங்கள் சொன்னதை நினச்சா எனக்கு உங்கள் மேலே சந்தேகமாக இருக்கே, நீங்கள் எங்கிட்ட கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட இருக்கிற வசதிக்கும் அந்தஸ்துக்கும் நீங்கள் வேறு எங்கேனாலும் வச்சு கல்யாணம் பண்ணலாம், நீங்கள் எதுக்கு கோயிலில் வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும் இங்கே காமேஷ் பச்சைக்கு கொஞ்சம் பயமாகவும் ஆயிடுது. உடனே இங்கே காமேஷ் பச்சை சொல்கிறாங்க, உடனே நம்ம நம்மளோட கல்யாணத்தை நல்லா பெருசாக வச்சா இந்த கல்யாணம் எல்லாருக்குமே நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். அதே மாதிரி எல்லாருமே வந்து நான் கல்யாணம் பத்திரிக்கை வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ரொம்பவே தப்பாக பேசுவாங்க. அதனால் உங்க கூட கல்யாணம் பண்ணிவிட்டு நம்ம தனியாக ஒரு ஃபங்க்ஷனே வச்சுக்கலாம், பெருசாக வச்சுக்கலாம். அதே மாதிரி உனக்கு தங்கத்தில் ஒரு காரே நான் உனக்கு கிஃப்டாக வாங்கி கொடுப்பேன். அதெல்லாம் நீ பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படணும். நீ என்ன நம்பி வந்துட்டல, நான் உன்னை சந்தோஷமாக பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காமேஷ் பிச்சையுமே சொல்லிடுறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே தாமரையுமே சரிங்க காமேஷ் பிச்சை, நீங்கள் என்ன நல்லா பார்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். உங்களை பார்க்குற போதே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நான் இந்த வீட்டில் வச்சுருக்க கல்யாணத்தை எனக்கு எப்படி நிறுத்துறதுன்னு சொல்லிட்டு தெரியல. நீங்கள் கொடுத்த ஐடியாவில் தான் நான் இப்போ கூட இங்கே உக்காந்துக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் அப்போவே இந்த வீட்டை விட்டு கிளம்பிட்டு இருப்பேன். நான் நாளைக்கு வெடிஞ்சதும் இந்த வீட்டை விட்டு நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் காமேஷ் பிச்சையும் சரி தாமரை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் உனக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரியும் சித்ராவும் வெளியே நின்று இதை கேட்டுட்டு அங்கேருந்து சந்தோஷமாகவும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே காமேஷ் பிச்சை மேலே இங்கே தாமரைக்குமே கொஞ்சம் டவுட்டுமே வந்துடுது. அதுக்கப்புறம் காமேஷ் பிச்சையை பற்றி விசாரிக்கிறாங்க. நிறைய இடத்துல விசாரிக்கிற போது தான் தெரிய வருது, இங்கே காமேஷ் பிச்சை ஒரு கோயிலுக்கு வெளியே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதை தெரிஞ்சதும் இங்கே ரொம்பவே கோவமான இதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரியும் பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்க. யோசிச்சதுமே இதுக்கு பின்னாடி வந்து ஈஸ்வரியும் சித்ராவும் இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. இவங்கள ரெண்டு பேரையும் இதில் இன்வால்வ் ஆயிருந்தாங்களா அவங்கள சும்மாவே விட மாட்டேன். அதுவும் இல்லாமல் இவங்க நம்மளோட நிம்மதியை கெடுக்கணுன்னே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு இங்கே காமேஷ் பிச்சையை யார் இது மாதிரியெல்லாம் பண்ண வச்சது, பண்ண சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக விசாரிக்கணும். இங்கே காமேஷ் பிச்சையை பிடிச்சா எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்ரியும் தாமரை கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. தாமரையும் ஏம்மா எனக்கும் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. இந்த உலகத்திலே ரொம்பவே கோடீஸ்வரன் சொல்கிறாரு, இந்த உலகத்திலே வந்து ரொம்பவே பணக்காரன்னு சொல்கிறாரு. அந்த விஷயம் இங்கே ராஜாங்க மாமாக்கு தெரிஞ்சிருக்காதா? இந்த விஷயம் அவர் வந்து இவ்வளோ பெரிய பணக்காரன்னு சொல்லிட்டு இருந்தால் இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கணும்ல. இவங்க எல்லாமே நடிக்கிறாங்கம்மா, எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, எல்லாமே விசாரித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரையும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.